Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
Automatic cancellation of bail அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். ஒரு பெயில் வந்து எப்போ நம்ம ஒரு நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபரை வந்து ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணியிருப்பான் இருக்கணும். அப்படி அரெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய நபர் போலீஸ் கஸ்டடியிலையோ இல்லை அவங்கள கோர்ட்டில் சமர்ப்பிக்கும் போது பெயில் அப்ளிகேஷனை வந்து நம்ம கொடுப்போம், அவங்கள வந்து பெயில் எடுக்கிறதுக்கு. இதில் நிறைய விதமான ஸ்டேஜஸ் இருக்குது. எக்ஸாம்பிள், ஒரு நபரை வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அந்த நபர் எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு நபர் மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு வழக்கில் எஃப்ஐஆர் பதிவு செய்து ஒருவரை தேடுறது, அண்ட் then வந்து கஸ்டடிக்கு வந்த நபர் மீது விசாரணை, முதற்கட்ட விசாரணைக்கு அப்புறமா எஃப்ஐஆர். ஸோ எது எப்படியோ வந்து அந்த பர்சன் அரெஸ்ட் பண்ணி அந்த பர்சனை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவங்கள வந்து பிளேஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து ஜாமீன் வழக்கை ஜாமீன் வேணும்னு சொல்லி அப்ளிகேஷன் கொடுப்போம். ஒருவேளை அந்த ஜாமீன் நிராகரிக்கப்படலாம். அப்போ அப்பீல் போய் அந்த ஜாமீனுக்கான அட்வொகேஷன் வந்து நடக்கும். இல்லை ஒரு நபர் ஆல்ரெடி வந்து ஜெயிலில் இருப்பார், ஏற்கனவே ஜாமீன் கேட்க அந்த மனு வந்து சமர்ப்பிச்சிருக்கலாம். இல்லாமையும் அவர் வந்து மேபி அவருக்கான உரிய நபர் இல்லாமல் அவர் ஜெயிலில் இருக்கலாம். அதுக்கப்புறமா அதற்கான நபர் வந்து ஜாமீனை வந்து தொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்போது ஒரு ஜாமீன் வழங்குறாங்க. அந்த ஜாமீன் வழங்கக்கூடிய ஜட்ஜ் கொடுக்கக்கூடிய அந்த ஜாமீன் டாக்குமெண்ட்ல கண்டிஷன் இம்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை ஆட்டோமேட்டிக்காக அந்த கண்டிஷன் வந்து கேன்சல் ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த பெயிலுக்குரிய என்னெல்லாம் வந்து அந்த கண்டிஷன் போட்டு பெயில் கொடுத்துருக்காங்களோ அந்த பெயிலில் வந்து கண்டிஷனை மீறும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பெயில் கேன்சலேஷன் வந்து நடக்குது. இப்போ இந்த மாதிரியான ஒரு நபர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அப்போ அதற்கு வந்து எப்படி வழக்கு வந்து தொடருது, அந்த கே ஆட்டோமேட்டிக் கேன்சலேஷன் பெயிலை வந்து எப்படி வந்து ஸ்டாப் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். ஆட்டோமேட்டிக் கேன்சலேஷன் பெயில் வந்து முதல்ல இந்த மாதிரி வந்து கண்டிஷன் இம்போஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸோட வயலேஷனா, தென் வந்து ஒரு ஒரு நபருக்கு இது மாதிரி நடந்ததுன்னா அவங்க எப்படி வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில், இந்த இந்த மாதிரி வழக்கு வந்து தொடுக்கும் போது அதற்கு வந்து எப்படி ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிருக்கு. உதாரணத்துக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பிளேஸ் பண்ணி நீங்கள் வந்து வேறு சில வழக்குகள், நமக்கு வேறு ஏதோ ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்குக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து உதாரணமாக காமிச்சு அதுலேருந்து வெளில வருவோம். அப்போது இந்த ஆட்டோமேட்டிக் கேன்சலேஷன் பெயிலுக்கு எப்படி வந்து அவங்க அப்போஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து கிரிமினல் வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. முக்கியமான செக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து இன்டிமிடேஷன் அண்ட் then வந்து ஃபோர் not five இந்த மாதிரி வந்து இன்னும் சில செக்ஷன்ஸ் எல்லாமே அவர் மேலே போடப்பட்டிருக்கு. அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க போலீஸ், எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. அவரை வந்து பெயிலுக்காக ட்ரையல் கோர்ட்டில் அவரை சமர்ப்பிக்கும் போது அங்கே அவருக்கு ஜாமீன் வழங்கப்படுது. ஆனால் அந்த ஜாமீனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, every fifteen days once police ஸ்டேஷனில் அவர் வந்து சைன் பண்ணணும், ஆஜராகி சைன் பண்ணணும். கிட்டத்தட்ட லேக்ஸ் அமௌண்ட் அவர் வந்து டெபாசிட் பண்ணியிருக்காரு. இதை வந்து அவர் செய்யணும். அதே மாதிரி டெபாசிட் பண்ணுறாரு, ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து சைன் பண்ணுறேன்னு சொல்லி அவரும் வந்து அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு அவருக்கு பெயில் வந்து கிராண்ட் பண்ணுறது. இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் இவர் சைன் பண்ணிகிட்டே இருக்காரு, வழக்கு வந்து நடக்குது. ஒரு பெயிலேருந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு நபர் வராங்கன்னா அந்த வழக்கு ட்ரையல் நடக்கும்போது அங்கே போய் ஆஜராகணும். அப்படி நீங்கள் அதுவும் வந்து ஒரு வகையான கண்டிஷனாக இருக்கும். நீங்கள் ஆஜராகலைன்னா அந்த பெயிலை வந்து கேன்சல் பண்ணப்படும். இப்போ இந்த கேன்சலேஷனில் ரெண்டு வகையான கேன்சலேஷன் இருக்குது. ஒன்று வந்து ஆப்போசிட் பார்ட்டி நீங்கள் வந்து கண்டிஷனை ப்ரீச் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேன்சலேஷன் பெட்டிஷன் தரலாம். போலீஸ் வந்து அதில் இருக்க ரெகுலேஷனை இவர் ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி அவங்களும் வந்து நீதிமன்றத்தில் கேன்சலேஷனுக்கு வந்து சமர்ப்பிக்கலாம். இப்போ இந்த நபர் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணதுனால அதே மாதிரி சைன் பண்ணிகிட்டே வர்றாரு. ஒரு டைமில் வந்து அவங்களுடைய ஃபேமிலியில் ஏற்பட்ட ப்ராப்ளத்தால் அவங்கள அவரால் வந்து அந்த இடத்துல அட்டன் பண்ண முடியல. இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு தடவை தவறப்படுது. இந்த பர்டிகுலர் பெயிலில் வந்து ஆட்டோமேட்டிக் கேன்சலேஷன் கொடுத்ததுனால போலீஸும் வந்து இமீடியட்டாக அவர் மேலே ஆக்ஷன் எடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணி திரும்பவும் ரிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ ரிமாண்ட் பண்ண பண்ண நபர் இந்த பர்டிகுலர் பெயிலுக்கு அகெயின்ஸ்டாக வழக்கு வந்து தொடர்றாரு. ஏன்னா இது வந்து அவருடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து வயலேட் பண்ணியிருக்கு. Here on other side என்னோட பட்சத்தோட என்னோட சார்பான நியாயத்தை வந்து நீதிமன்றத்தில் ட்ரையல் கோர்ட்டில் வந்து அக்செப்ட் பண்ணலை, எந்த ஒரு கேள்விகளும் கேட்காமல் அவர் சைடு உள்ள நியாயத்தை வந்து பரிசீலனை செய்யாமல் என்னை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கு பெயில் திரும்பவும் தர்றதுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் கேன்சல் ப கேன்சலேஷன் பெட்டிஷனை போடுறாரு, இந்த பெயிலை திரும்பவும் தர சொல்லி. அப்போ ஹைகோர்ட் இதை தீர விசாரிக்கிறாங்க. திரும்பவும் இந்த வழக்கு வந்து நடக்குது. அப்போ என்னன்னு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த நபர் வந்து விசாரணை எதுவுமே மேற்கொள்ளலை, எதனால் இவர் வந்து ஆஜராகலை அப்படின்ற ஒரு விசாரணை இல்லை, அதற்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே அவர்கிட்ட இருந்து கேட்காம அதை கேன்சல் பண்ணி அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை அவர் காமி சொல்கிறாரு. மேலும் அவங்களுக்கு ஃபேமிலியில் ஏற்பட்ட சில ப்ராப்ளத்துக்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரூஃபை வந்து காமிக்கிறாங்க. அது காமிச்சதுக்கப்புறம் அந்த பெயில் வந்து திரும்பவும் அவருக்கு வழங்கப்படுது. இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஷார்ட்டாக பார்த்துருக்கோம். அதில் அவர் திரும்பவும் ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கியிருக்காரு. அண்ட் then வந்து இந்த மாதிரி ஆட்டோ கேன்சலேஷன் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்றதையும் ஹைகோர்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு நபருக்கு வந்து இந்த மாதிரி நடக்குது, பெயில் இம்போஸ் பண்ணும்போது ஆட்டோ கேன்சலேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெண்டு கேள்விகள். ஒன்று வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேஷன் ஆகுதான்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக வந்து ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் பிரகாரம் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து வயலேட் ஆகுது அப்படின்றத ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான பரிகாரம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஒருவேளை வந்து அந்த மாதிரி ஆட்டோ கேன்சலேஷன் கொடுத்து உங்களுக்கு அதை பற்றி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெயிலில் வந்து வந்ததுக்கு அப்புறமோ இல்லை ஒரு ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமோ அவங்களுடைய அந்த ஆர்டர் ஒன்று இவங்க கிட்ட வந்து சேர்ந்துருக்காது, இல்லை இவங்க கிட்ட வந்தும் அது இவங்களுக்கு வந்து அதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு புரியாமே தவறு செஞ்சுருப்பாங்க. ஃபைனலாக வந்து அது தெரிய வரும்போது தான் அவங்களுக்கு அதில் என்ன இருக்குது, இது எப்படி இந்த ம இந்த கண்டிஷனுக்கு வந்து அவங்க நடக்கணும் அப்படின்றது அப்போ தான் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ முதல்ல வந்து நீங்கள் எந்த ஒரு ஆர்டர் காப்பி நீங்கள் வாங்கினாலும் அதில் என்ன இருக்குது அப்படின்றத ரொம்ப கிளியராக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அந்த அதில் இருக்க டேர்ம்ஸ் வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னால் உங்களோட அட்வொகேட்டோட நீங்கள் கலந்து பேசி அதை வந்து தெளிவு பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயில் இதே மாதிரி இருக்குது, கேன்சல் பண்ணலாம்னா இதில் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ரிட் பெட்டிஷன் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து அந்த கேன்சல் ஆன பெயிலை திரும்ப வேணும்னு சொல்லி தன்னோட உரிமை வயலேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அதை கேட்டு திரும்பவும் படுறாங்க. அப்போ வந்து அந்த கேன்சலேஷன் பெயிலில் இருந்துட்டு அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வெவ்வேறு விதமான கேள்விகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஸோ அப்படி கிடையாது. ஒரிஜினலான உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு, அதை உங்களால் டிஃபைன் பண்ண முடியும் வித் எவிடன்ஸோடன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அதை வந்து அப்ரோச் பண்ணலாம். ஸோ அகெயின் அதுக்கு அடுத்தது வந்து ஜட்ஜோட கோர்ட்டோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை வச்சு தான் நீங்கள் சொல்லக்கூடிய எவிடன்ஸ் அண்ட் then உங்களை உங்கள் தரப்பில் உள்ள நியாயத்தை அவங்க கேட்டதுக்கப்புறம் அவங்க கூடிய வழ வழங்குற தீர்ப்பு தான் அட் அட் லாஸ்ட் வந்து அது ஃபைனல். பட் இதற்கான ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எந்த கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.